அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பினால் உயர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் தங்களுக்கு எதிர்ப்புகள் அகலும், பகை விலகி எதுலேயுமே வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறுகள் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. நன்மை தீமைகளை பற்றி நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவலைப்பட மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே துணிச்சலோடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் மனதில் இனம் புரியாத ஒரு உற்சாகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய முயற்சிகள் அனுகூலமாகும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவுகளின் வருகையால் உற்சாகமும் செலவுகளும் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பமும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகவே இருக்கும். காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகலாம். தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் வரத்தாங்க செய்யும். அவர்களுக்காக வீண் செலவுகளும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரைவதுடன் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே இருக்கிறதுங்க. வியாபாரம் எப்போதும் போலவே நடைபெறும். அதே மாதிரி பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் சில சங்கடங்கள் உருவாகத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்யவும் வேண்டியதாக இருக்கும். உணவுகள் விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையாக இருங்க. அலுவலக பணிகளில் கூடுதல் கவனத்தையும் செலுத்த பாருங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தாங்க இருக்கும். புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால உணவு விஷயத்தில் அதிகமான கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலம் ஓரளவுக்கு உற்சாகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் சாதகமாக முடியும். ஆனாலும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் காரணமாக செலவினங்களும் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் விளக்கமான நிலையே இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலம் முழுவதும் நிதி நிலைமைக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. செய்யக்கூடிய செலவினங்கள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் அன்றைய வேலையை அன்றே முடிக்கும் போது வேலை பளு தங்களுக்கு குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வேண்டும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டு முன்கோபம் படக்கூடாது. வியாபாரத்தில் நீங்க எவ்வளவுதான் உழைத்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை சில பேரால் எட்டவே முடியாதுங்க. இதனால் பலருக்கும் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் ஏற்படலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். விடாமல் முயற்சி பண்ணுங்க. விடாமுயற்சி தாங்க விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விடாமுயற்சி கண்டிப்பான உங்களுக்கான பலன்களை தேடித்தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே சமயம் மற்றொரு புறம் இந்த காலத்தில் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. இருப்பினும் சோம்பேறித்தனம் இல்லாமல் முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பீங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயங்கள்லையுமே ஜெயித்து காட்ட முடியும் அப்படின்னு சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் இருக்க பெற போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சேமிப்பை இந்த காலகட்டத்தில் உயர்த்த பாருங்க. செலவினங்களை குறைத்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய ஆரம்பிக்கலாம். அவர்களை பெற்றவங்க சரியாக கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே முகம் மலர்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலகட்டம் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பேசுறதை குறைத்து கொள்வது நல்லது. எதுலேயுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது. தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம். அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். அதே போல் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பையும் ஓரளவுக்கு சரிகட்டி விடுவீங்க. வேலையில் இருக்கக்கூடிய தங்கள் தலை மேலே பெரிய அளவில் சுமை சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக உடல் அசதி ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கத்தை வந்து இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், சரியான ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோன்னா மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு, வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்கள் வந்துடுவீங்க. வேலையில் தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசிடுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் நீங்கள் பெறுவீங்க.
வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது.